Puducherry என்றாலே சுற்றுலாவும் கொண்டாட்டங்களும் தான் உங்கள் நினைவிற்கு வரும். ஆனால் Puducherry யை சுற்றி அதிகம் பேசப்படாத வலிமிகுந்த கதைகள் உள்ளன. நீண்ட வளைந்த கடற்கரைகளையும் வளமான கலாச்சார பாரம்பரியமும் கொண்ட Puducherry சுற்றுலா பயணிகளுக்கு தரும் இன்பத்தில் கால்வாசி அளவிற்கு கூட இங்குள்ள உள்ளூர் மீனவர்களுக்கு தருவதில்லை. Puducherry யை சேர்ந்த கண்ணன் பல ஆண்டுகளாக மீன்பிடி தொழிலை செய்து வருகிறார்.
இப்போ இருக்கிற இன்றைய காலகட்டத்தில் 12:30 மணி 1 மணிக்கு கிளம்பி நைட்டு போயிட்டு கண்ணு முழிச்சு 9 மணி 8:30 9 மணி வரைக்கும் வலை ஓட்டாலும் அதிகபட்சம் 700 800 1000 ரூபாக்குள்ளே தொடர்றதே ரொம்ப கடினமாக இருக்குது.
முன்பு கிடைத்த வருவாயில் இப்போது பாதிதான் கிடைப்பதாக வேதனையுடன் கூறுகிறார் கண்ணன். தமிழ்நாட்டின் கடற்கரைகளை அசைத்து பார்த்த 2004 சுனாமி ஏற்பட்டதில் இருந்துதான் எல்லாம் தலைகீழாக மாறியது. பல மீனவ சமூகங்கள் முற்றிலுமாக நலிந்து போயின. அதற்கு பிறகுதான் உள்ளூர் அரசால் சதுப்பு நில காடுகள் உருவாக்கப்பட்டன. இந்த காடுகள்தான் கடற்கரை பகுதியை பாதுகாக்கும் அரணாகவும் பல உயிரினங்களுக்கு வாழ்விடமாகவும் திகழ்கின்றன. பசுமை படர்ந்த கடற்கரையின் அழகால் நாடு முழுவதும் இருந்து சுற்றுலா பயணிகள் குவிந்தாலும் பல நூற்றாண்டுகளாக இங்கு வாழ்ந்து வரும் உள்ளூர் மீனவ சமூகங்கள்தான் வாய்ப்புகளை இழந்து வருகின்றன. புதுவை மெரினா கடற்கரையை எடுத்துக்கொண்டால் 10 ஆண்டுகளுக்கு முன்பு இது முற்றிலும் வித்தியாசமானதாக இருந்திருக்கிறது.
பீச்சில் இருந்து வலை போட்டு மீன் பிடிப்பாங்க ஒரு பர்டிகுலர் சீசன். இது ஒரு சைடில். இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா ஆமைகள் வந்து முட்டையிடுற இடங்கள். இப்போ இந்த ரெண்டு ஆக்டிவிட்டீஸும் இங்கே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு பர்டிகுலர் ஆக்டிவிட்டியை வந்து ப்ரொமோட் பண்ணுற இடமா இருக்குது. முக்கியமாக டூரிசமை ப்ரொமோட் பண்ணுற இடமா இருக்குது. பர்டிகுலர் செட் ஆஃப் பீப்புள் வந்துட்டு யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு இடமா வந்து மாறிட்டு இருக்குது.
மீனவ சமூகங்களின் நில பயன்பாடுகளை பற்றி கடலோர மேலாண்மை திட்டங்களில் பதிவு செய்யப்படவில்லை என்றும் சூழலியல் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகள் வரைபடமாக்கப்படவில்லை எனவும் மீனவர்கள் புகார் கூறுகின்றனர். கடலோர பகுதி மக்களுக்கான உரிமை இயக்கத்தில் ஒருவராக பணிபுரியும் பிரபாகர் ஜெயபிரகாஷும் உள்ளூர் மீனவர்கள் சிலரும் இணைந்து இந்த நிலையை மாற்ற போராடுகின்றனர். இவர்கள் கடலோர பகுதிகளை கவனமாக வரைபடங்களாக மாற்றுகின்றனர்.
திட்டங்களில் இந்த இடங்கள் இல்லை அப்படின்னா அது வந்து பாதுகாக்கப்படாது அப்படிங்கிறது தான் நிதர்சன உண்மை.
மீனவ பெண்களின் அறிவும் அவர்கள் செய்யும் வரைபட வேலைகளும் விலைமதிப்பற்றது. காரைக்கால் மீனவ பெண்கள் கூட்டமைப்பு மூலம் ஒன்று சேர்ந்திருக்கும் இந்த பெண்களுக்கு இந்த பகுதியில் உள்ள ஒவ்வொரு மரமும் மடுவும் அத்துப்படி. இங்குள்ள நிலத்தை அளந்து பதிவு செய்து அனைத்தையும் ஆவணப்படுத்துகின்றனர்.
பார்க்குறதுக்கு சேரும் சகதியுமாக இருக்கிற இந்த சூழல் தொகுதி பேர் தான் மட் ஃப்ளாட்ஸ், அதாவது சேற்று திட்டுகள். பார்க்கறதுக்கு சேறு மாதிரி இருக்குது, இதால் என்ன பயன் மக்கள் நிறைய பேர் நினைக்கலாம். ஆனால் கடற்கரை உணவுச் சங்கிலியில் பேஸாக இருக்கிறதே இந்த சேற்று திட்டுகள் என்றப்பட மட் ஃப்ளாட்ஸ் தான். நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய பல பறவைகளுக்கும் பல உயிரினங்களுக்கும் உணவு எங்கேருந்து கிடைக்குதுன்னா இதுதான். இது உணவு கொடுக்கறது மட்டுமல்ல, நம்ம சாப்பிட்ற நண்டு, இறால், மீன் எல்லாமே குஞ்சு பொரித்து முட்டையிடுறதுக்கு ஒரு அற்புதமான இடம் தான் இந்த மட் ஃப்ளாட்ஸ்.
சதுப்பு நில காடுகள் கடற்கரையை மண் அரிப்பிலிருந்தும் பாதுகாக்கின்றன. கடந்த ஆகஸ்ட் 2024 மீனவ பிரதிநிதி ஒருவரின் மூலம் அரசிடம் மனு கொடுத்து தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் வழக்கு தொடர்ந்தது இந்த குழு. மீனவ பெண்களின் தரவுகளையும் இந்த குழுவின் ஆய்வு தகவல்களையும் உள்வாங்கிக் கொண்டு கடற்கரையோர திட்டங்கள் விரைவில் திருத்தப்படும் என நம்பிக்கையுடன் இருக்கிறார்கள் இந்த கடலோர மீனவ மக்கள். இதற்கு 2 ஆண்டுகள் வரை ஆகலாம் என தெரிகிறது. ஆனால் இது மட்டும்தான் மீனவர்கள் சார்ந்திருக்கும் கடற்கரை சூழலை பாதுகாப்பதற்கான ஒரே வழி.